ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் ஒரு இம்பார்ட்டண்டான ஜோதிட தாள்களையும் கடைசியாக இந்த வீடியோவில் வந்து 2025 பார்க்க போகிறோம். ஆக்சுவலி டிசம்பர் மாதம் 30ஆம் தேதி ஒரு அதிபயங்கரமான நாள். அன்னைக்கு தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மார்கழியுடைய 15ஆம் நாள், கிழமை செவ்வாய்க்கிழமை. ஆக்சுவலி இந்த செவ்வாய்க்கிழமை அப்படி என்ன முக்கியமான செவ்வாய்க்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த செவ்வாய்க்கிழமை வளர்பிறை ஏகாதேசியானது வருது. வரக்கூடிய வளர்பிறை மார்கழி மாத ஏகாதேசி வைகுண்ட ஏகாதேசி என்று அழைக்கப்படும். சகல விஷ்ணு ஆலயங்கள்ல பரமபத வாசல் திறக்கக்கூடிய விழா நடைபெறும். ஸ்ரீரங்கம் நம்பெருமான் இருக்காருல, அவர் வந்து முத்தங்கி சேவையில வந்து காட்சி தருவாரு. சகல விஷ்ணு ஆலயங்கள்லையும் ராப்பத்து உற்சவம் வந்து சூப்பரா ஆரம்பமாகும். ஸோ அந்த ஆரம்பமாகக்கூடிய நாள் தான் வரக்கூடிய டிசம்பர் 30ஆம் தேதி. கடைசி கடைசி என ஆண்டுடைய கடைசி நாளும் ஆன்மீக ரீதியாக விசேஷமான நாளாக அமைந்திருக்கு. இந்த விசேஷமான நாளை முன்னிட்டு கிரகங்கள் சிறப்பான முறையில அமைகிறது. அதனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் வைகுண்ட ஏகாதேசிக்கு பிறகு தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய அந்த தலையெழுத்தை பற்றிய தாள்களை தான் இந்த வீடியோல வந்து ஷேர் பண்ண போறேன். மேச ராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு பார்க்க போறோம். மேஷம் ராசியில பிறந்தவங்க இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்க ராசியை சேர்ந்தவர்களுக்கு வைகுண்ட ஏகாதேசினால கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ மேசராசி அன்பர்களே, வாங்க உங்களுக்கான பலனை அதிரடியா இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். அதாவது என்ன பலன் வைகுண்ட ஏகாதசியிலிருந்து கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதே போல ஆன்மீக ரீதியாக இந்த வைகுண்ட ஏகாதசியில சக்தி வாய்ந்த சில பரிகாரங்கள் செய்யணும். அது என்ன அப்படிங்கிறதையும் சொல்ற. அந்த பரிகாரத்தையும் இந்த வீடியோல வந்து தெரிஞ்சு அந்த பரிகாரத்தை மறக்காம செய்யுங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கான பலனை பார்க்கலாம், அதுக்கப்புறம் உங்களுக்கான பரிகாரத்தை பார்க்கலாம் வாங்க. அநீதி நிகழும் போது தட்டி கேட்க தயங்காம இனி வரக்கூடிய நாட்கள் செயல்படணும். மனதுல வைத்து கொள்ளாது நீங்க என்ன உங்களுக்கு தோணுதோ அதை அப்படியே வந்து சொல்லிடணும், செயல்படுத்திடணும். அந்த மாதிரி பேசுபவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா சிறப்பு பலன்களாக உங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியில நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ நிறைய மாற்றங்கள் கிடைக்க நான் சொன்னது போல மனசுக்குள்ள எதையும் வச்சுக்காம ஓப்பனா எல்லாத்தையுமே வந்து பேசுங்க, ஓப்பனா எல்லாத்தையுமே வந்து கேளுங்க. ஸோ என்ன தோணுதோ அதை ஓப்பனா பண்ணுங்க. அப்படி பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு சிறப்பு பலன்களாக நிறைய பலன்கள் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் உத்தியோகத்துல உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
உத்தியோக ரீதியாக பார்க்கும்போது அலுவலகத்துல சக ஊழியர்கள் வந்து உங்க வேலையை பகிர்ந்து கொண்டு உங்களுடைய பேரன்பை அவங்க பெற்றுக்கிட்டு அவங்களுடைய பேரன்பை உங்களுக்கு கொடுப்பாங்க. இது வந்து எப்படி இருக்குன்னா குடும்பமாக பழகக்கூடிய சூழ்நிலையை உத்தியோகத்துல ஏற்படுத்தும். ஸோ மேச ராசிக்காரங்களுக்கு வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு பெரிய அதிசயமே உத்தியோகத்துல உங்களுக்கு இப்படிப்பட்டதுதான். அதாவது அலுவலகத்துல சக ஊழியர்கள் உங்க வேலையை பகிர்ந்து கொண்டு அவங்களுடைய பேரன்பை உங்களுக்கு கொடுப்பாங்க, உங்களுடைய பேரன்பை அவங்களுக்கு நீங்க கொடுப்பீங்க. அது வந்து ஒரு குடும்பமாக பழகிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணும். அதுக்கப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் அதிக அக்கறையை வந்து காட்டணும். வியாபாரத்துல வாடிக்கையாளர்களிடம் மட்டும் கோபப்படக்கூடாது. கோபப்பட்டா உங்களுக்கு வியாபாரத்துல பாதிப்பு ஏற்படுவது மட்டும் இல்லாம உங்க உடல்நலம் தான் கெடும். அதனால உடல் நலத்தை பார்த்து உணர்ந்து நீங்க வியாபாரத்துல கோபப்படாம வாடிக்கையாளர்களை அனுசரித்து போங்க. ஸோ வியாபாரக்காரங்களுக்கு இந்த ஒரு எச்சரிக்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ வியாபாரக்காரங்க இதற்கேற்ப கவனமாக நடந்துக்கணும். அப்புறம் குடும்பத்தை இருக்கக்கூடிய தலைவிகளாக இருப்பீங்களா மேச ராசிக்காரங்க, அவங்களுக்கு இந்த ஏகாதசிக்கு பிறகு குடும்பத்துல செலவு செய்யும் போது தங்கள் கவனமாக அத்தியாவசிய தேவையை பூர்த்தி செய்து கொள்ளும். அதுக்கப்புறம் தான் மற்ற ஆடம்பர செலவுகள் செய்ய வேண்டும். அப்படி நீங்க செய்தாங்கன்னாதான் உங்களுடைய மதிப்பு உயரும். குடும்பத்தில் உள்ள பெரியவர்களிடம் சில விஷயங்கள்ல தலையிடாம இருப்பது நல்லது. மீறி தலையிட்டிங்கன்னா அதுல மூக்கு உடையிறது உங்களுக்கு தான். ஸோ அதனால மூக்கு உடையாம இருக்க சில விஷயங்கள்ல தலையிடாம இருப்பது நல்லது. அப்புறம் கலைஞர்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. கலைஞர்களுக்கு பொறுத்த வரைக்கும் படம் முடிந்து இன்னும் திரைக்கு வராம இருப்பது இருக்குல்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய உங்க சூழ்நிலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாறி இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு பிறகு உங்க படம் திரையிடக்கூடிய தேதி அறிவிக்கப்படும். அது மட்டும் இல்லாம கலைத்துறையில உங்களுக்குன்னு புதிய வாய்ப்புகளும் கதவும் வந்து திறக்கும். அந்த மாதிரி அதிசய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்க போகுது. அப்புறம் மாணவர்களுக்கு மேச ராசிக்காரங்களுக்கு இந்த ஏகாதசிக்கு பிறகு அரசு தேர்வு எழுதக்கூடிய மாணவர்கள் படிப்புல கவனமோடு படித்து எழுதி பார்ப்பது மிக நல்லது. நேரத்தை வீணடிக்காம வெளியே சுற்றி திரியாம படிப்பது தேர்வு சமயத்துல மிகவும் சுலபமா இருக்கும். எக்ஸாம் டைம் வேற நெருங்கிக்கிட்டே இருக்கு. அதனால மாணவர்கள் நான் சொன்ன மாதிரி ரொம்ப கண்ணும் கருத்துமாக செயல்பட வேண்டும். ஸோ மேச ராசிக்காரங்க உங்களோட ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த வைகுண்ட ஏகாதசியில கிடைக்கக்கூடிய பொன்னான பலன்கள் இதுதான். ஸோ இந்த பொன்னான பலனை தெரிஞ்சு இதற்கேற்ப பலன் பெறணுங்கிறது தான் நான் சொல்ல வரேன். ஸோ இப்போ உங்களுக்கு இந்த ஏகாதசியில ஆன்மீக ரீதியாக செய்ய வேண்டிய பரிகாரத்தை சொல்ல போறேன். ஒவ்வொருவருமே வைகுண்ட ஏகாதசியுடைய விரத மகிமையை தெரிஞ்சு விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். இவங்க தான் கடைபிடிக்கணும், அவங்க தான் கடைபிடிக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. எல்லாருமே கடைபிடிக்கணும். அதனால மேச ராசிக்காரங்க நீங்க வைகுண்ட ஏகாதசி விரதம் இருக்கக்கூடியதை பத்தி உங்களுக்கு சொல்லித்தரேன். அதை இந்த வீடியோல தெரிஞ்சு விரதம் இருந்து பலன் பெறுங்க. ஆக்சுவலி பூலோக வைகுண்டம் என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்ரீரங்கத்துல ஆண்டுதோறும் மார்கழி மாதம் 20 நாட்கள் வைகுண்ட ஏகாதசி விழா நடப்பது வழக்கம். ஆனா ஸ்ரீரங்கத்துல கார்த்திகை மாதத்துல பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சிறப்பு வைபவமும் நடைபெறும். ஸோ ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோவில்ல ஆண்டுதோறும் திரு ஆதித்யன உற்சவடம் எனப்படக்கூடிய வைகுண்ட ஏகாதசி மார்கழி மாதம் சுக்லபட்ச ஏகாதசியில நடைபெறும். இந்த ஆண்டு மார்கழி மாத சுக்லபட்ச ஏகாதசி மார்கழியுடைய நடு பகுதியில வருது. ஸ்ரீரங்க கோயில்ல தைத்தேர் திருவிழா தை மாதம் புனர்பூச நாள்ல ஓட வேண்டும் என்பது நியதி. ஸோ புனர்பூச நாள் தை மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரும். ஸோ வைகுண்ட ஏகாதசி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ரொம்ப சிறப்பான முறையில் வந்து இந்த வருடம் கொண்டாடப்பட இருக்கு. ஸோ மார்கழி மாதம் வளர்பிறையில வரக்கூடிய ஏகாதசி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுது. திருமங்கை ஆழ்வார் இந்த ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி உற்சவமாக கொண்டாட ஏற்பாடு செய்தார். ஏகாதசி என்ற சொல்லுக்கு 11ஆம் தினம் என்று பொருள். ஞானேந்திரங்கள் 5, கர்மேந்திரங்களான வாக்கு, பாதம், பாணி, பாயு, உபதம் 5, ஸோ மனம் 1 ஆகிய 11ஐயும் பெருமாளோடு ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பது ஏகாதசி விரதம். உடலும் உள்ளத்தாலும் பெருமாளோடு ஒன்றிருக்கக்கூடிய உபதேசம்தான் இந்த ஏகாதசி விரதம். அதனால ஏகாதசி விரதத்தை அனுஷ்டிப்பது ரொம்ப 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 முக்கியம் என்பது சொல்லப்படுது. ஸோ ஏகாதசி என்று நீங்க செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்கு. ஏகாதசி திதி முக்கியமாக வைகுண்ட ஏகாதசி நாட்கள்ல தாய் தந்தையருக்கு சீர்திருத்தம் நினைவு நாள் வந்தால் அன்று நடத்தாம மறுநாள் துவாதசி என்று நடத்த வேண்டும். அன்று கோவில்கள்ல தரப்படக்கூடிய பிரசாதத்தை கூட சாப்பிடக்கூடாது. கூடுபாட வர கோவில்கள்ல பிரசாதம் கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகள், நோயாளிகள், முதியவர்களுக்கு கொடுக்கலாம். ஏகாதசியில உண்ணாமை இருப்பவர்களை கேலி செய்து அவர்களை உண்ண வைப்பதன் நோக்கம் வந்து நரகத்துல போய் தள்ளும். அதனால அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. இந்த நாள்ல துளசி இலைய பறிக்க கூடாது. தேவையானதை முதல் நாளே பறித்து வைத்திட வேண்டும். இதெல்லாம் இந்த நாள்ல ஃபாலோ பண்ண வேண்டிய முக்கிய விஷயம். அப்புறம் ஏகாதசிக்குன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சொர்க்கவாசல் திறப்பு தான் ரொம்ப விசேஷம். இந்த வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு திருவரங்கத்துல சொர்க்கவாசல் திறக்கப்படும். காலப்போக்கில் வைணவ கோவில்கள் அனைத்திலும் சொர்க்கவாசல் திறப்பது ஒரு திருவிழாவாக நடைபெறுது. பெருந்திரளான மக்கள் இதுல பங்கு கொள்றாங்க. எல்லையற்ற பலன்களை வைகுண்ட ஏகாதசி விரதம் தருவதாக இவ்விரதம் மிக சிறப்பாக மதிக்கப்படுது.
இந்த நாள்ல காயத்ரியை விட சிறந்த மந்திரம் இல்லை, தாயை விட சிறந்த தெய்வம் இல்லை, ஏகாதசி விட சிறந்த விரதம் இல்லை என்ற ஒரு பழமொழியும் ஏற்பட்டது. ஏகாதசி அன்னைக்கு விரதம் இருந்து பெருமாளை சொர்க்கவாசல் வழியா பார்க்கறது அவ்வளோ ஒரு புண்ணியத்தை கொடுக்கும். ஸோ ஏகாதசி விரதத்தை கண்டிப்பா மிஸ் பண்ணாம மேச ராசிக்காரங்க கடைபிடிங்க. விரதம் இல்லாட்டியும் இந்த நாள்ல பெருமாள் கோவிலுக்காவது சும்மா போயிட்டு வாங்க. அதை நீங்க பண்ணாவே உங்களுக்கு முழு பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் திறக்கிறத பார்த்தாவே மகா புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால அதையாவது ட்ரை பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோல ஏகாதசியுடைய பலன்களையும் பரிகாரங்களையும் ஷேர் பண்ணது உங்க ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். உங்க ராசிக்கு நீங்க பார்த்து பயன்பெறுவது போல உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில இருக்கிறவங்களும் பார்த்து பயன்பெறணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில இருக்கக்கூடிய மேச ராசிக்காரங்களும் பார்த்து பயன்பெறட்டும். இதே போல நிறைய அப்டேட்டான வீடியோ நம்ம சேனல்ல வரும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அதை நீங்க பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காம பண்ணுங்க. நெக்ஸ்ட் இதே போல சுவாரஸ்யமா வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.